திருச்சிற்றம்பலம். கற்குழி தூர கனகமும் தேடுவர். அக்குழி தூர்க்கை யாவர்க்கும் அரியது. அக்குழி தூர்க்கும் அறிவை அறிந்த பின் அக்குழி தூறும் அழுக்கற்றவாறே. கல்லாலான குழியை பொன்னால் மூட முயற்சிப்பதைப் போல இவ்வளவு பாடும் ஒரு சாண் வயிற்றுக்குத்தான் என்று சொல்லும் மனிதர்கள் மனம் நிறைவடைய வழி தெரியாத காரணத்தினால் காலம் முழுவதும் பொன்னையும் பொருளையும் தேடி அலைந்து கொண்டே இருக்கிறார்கள். கற்குழி தூர கனகமும் தேடுவர். அக்குழி தூர்க்கை யாவர்க்கும் அரியது. இந்த பசியாகிய குழியை எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உண்டாலும் உடுத்தினாலும் அனுபவித்தாலும் யாராலும் அதை நிரப்பவே முடியாது. யாவர்க்கும் அரியது. யாரும் இதற்கு விதிவிலக்கல்ல. ஆனால் அதிலிருந்து விடுபடுவதற்கு வழி உண்டு. அக்குழி தூர்க்கும் அறிவை அறிந்த பின் அக்குழி தூறும் அழுக்கற்றவாறே. இறை சிந்தனை மட்டுமே அதற்குரிய தீர்வு. அந்த அறிவை தெளிவை பெற்றுவிட்டால் உங்கள் மேல் படிந்திருக்கும் வினையாகிய அழுக்கு நீங்கும், பிறவி என்னும் பெருங்குழியும் தூறும் என்று பாடுகிறார். பிறவி என்னும் பெருங்குழி அடைபட்டு விட்டாலே உயிரை தொடர்ந்து வருத்தும் துன்பங்கள் இல்லை. அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.